Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நமது பாரதம் அணு ஆயுதத்தில் மிக பெரியதொரு மைல்கல்லை தற்போது எட்டியுள்ளது. மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். போர் கப்பல்களுக்கும் போர் விமானங்களுக்கும் பிற நாடுகளிடம் கையேந்தி நின்ற காலம் மலையேறி போக இன்று பிற நாடுகளுக்கு நாம் வழங்கும் நிலையில் இருக்கிறோம். அணு ஆயுதம் கையாளும் முழு சக்தி பெற்ற நாடாக பாரதம் தன்னை உலகில் பதிவு செய்துள்ளது. அப்துல் கலாம் ஐயாவின் கனவும் இதுதான். அந்த கனவின் பிரதிபலிப்புதான் இந்தியாவிலேயே ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் வடிவமைக்கப்பட்டு தயாரான அணுக்கரு ஆற்றலினால் ஆன முதல் நீர்மூழ்கி கப்பலான INS Arihant ஆகும். இதன் மூலம் அணுவாற்றல் நீர்மூழ்கி கப்பல் உள்நாட்டிலேயே தயாரிக்கும் ஆறாவது நாடாக இந்தியா உலக அரங்கில் சிறப்பு பெற்றுள்ளது. ஆறாயிரம் டன் எடையுடன் ரூபாய் பதினாலாயிரத்து ஐநூறு கோடி செலவில் நூத்தி பனிரெண்டு மீட்டர் நீளமும் இருபத்தைந்து மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கப்பல் எதிரியின் பார்வையிலிருந்து தப்பிக்கும் வகையில் நீண்ட காலம் கடலுக்குள்ளேயே இருக்கும் திறன் படைத்த ஒன்றாகும். அப்படிப்பட்ட இந்த நீர்மூழ்கி கப்பலை பற்றிய சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறது மௌனத்தின் சப்தங்கள். அரிஹந்த் என்னும் சொல் ஒரு சமஸ்கிருத சொல்லாகும். இதற்கு எதிரிகளை அழிப்பவன் என்பது பொருள். போர் தாக்குதலின் போது ஒரு நாட்டின் கடைசி நம்பிக்கை நீர்மூழ்கி கப்பல்கள்தான். ஒரு நாட்டின் அணு ஆயுத தளவாடம் நியூக்ளியார் ட்ரேட் என்பது மும்முனை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதாவது முப்படைகளும் கையாளும் வண்ணம் நிலம், நீர், வான் ஆகிய மூன்று வழிகள் மூலம் எளிதாக ஏவத்தக்க வகையில் இருத்தல் வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த நாடு அணு ஆயுதத்தில் முழுமையடைந்ததாக கருதப்படும். அந்த வகையில் பார்த்தால் நம்மிடம் அணு ஆயுதங்களை நிலத்திலிருந்து ஏவ அக்னி, பிரம்மோஸ், தனுஷ் போன்ற ஏவுகணை ரகங்கள் உண்டு. வானிலிருந்து ஏவ ரஃபேல், தேஜஸ், மிக் ரக போர் விமானங்களும் உண்டு. நீர்ப்பரப்பிலிருந்து ஏவ தற்போது நாசகாரிக், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா போன்ற கப்பல்கள் உண்டு. நீர்மூழ்கி கப்பல்கள் என்று பார்த்தால் இதுவரையிலும் பதினாறு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. ஆனால் அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டதில் ஐஎன்எஸ் அரிஹந்த் மட்டுமே இருக்கிறது. பெரும்பாலும் எல்லா அணு ஆயுத நாடுகளிலும் இவை உண்டு. எனவே இதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் புதிதாக ரிலீஸ் செய்யப்பட்டுள்ள அரிஹந்த் டூ முற்றிலும் மாறுபட்டது.
எப்படி என்பதை நாம் பார்ப்போம். இனி வரும் காலங்களில் இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டால் நம்மால் நிலம், நீர், காற்று என்ற மூன்று வழிகளிலும் பதிலடி கொடுக்க முடியும். அதே சமயம் இந்த மூன்று வழிகளில் நடத்தப்படும் தாக்குதலை நம்மாலும் எளிதில் கணிக்க முடியும். எதிரி நாடுகளும் எளிதில் கணிக்க முடியும். ஏற்கனவே ஒவ்வொரு நாடும் பிற நாடுகளில் அணு ஆயுதங்கள் எவ்வளவு எங்கே நிறுத்தப்பட்டுள்ளது என்பதை சேட்டிலைட், உளவு விமானங்கள், உளவு கப்பல்கள் ஆகியவற்றின் மூலம் மிக நுட்பமாக கணித்து வைத்துள்ளன. எனவே தாக்குதலின் போது ஒரு நாடு எங்கிருந்து எவ்வாறு பதில் தாக்குதல் கொடுக்கும் என்பதனை எல்லா நாடுகளாலும் கிட்டத்தட்ட துல்லியமாக கணிக்க முடியும். வளர்ந்து நிற்கும் விண்வெளி ஆராய்ச்சி வெகு எளிதாக பூமிக்கு மேற்பரப்பில் உள்ளவற்றை புகைப்படம் மூலம் காட்டிக் கொடுத்துவிடும். ஆனால் கணிக்கவே முடியாத ஒன்று நீர்மூழ்கி கப்பல்கள்தான். போரில் ஒரு நாடு வீழப்போகும் நிலைமையிலும் கடைசி முயற்சியாக நீர்மூழ்கி கப்பல்கள் காப்பாற்ற முடியும். நீர்மூழ்கி கப்பல்களில் பிளஸ் மைனஸ் இரண்டும் உண்டு. பிளஸ் என்னவென்றால் அதன் மீது தாக்குதல் நடத்துவதும் கடினம், பதிலடி கொடுப்பதும் கடினம். மைனஸ் என்று பார்த்தால் இப்போது நம்மிடம் இருக்கும் கப்பல்களால் அதிகபட்சம் நான்கு நாட்களுக்கு மேல் நீருக்கு அடியில் மூழ்கி இருக்க முடியாது. காரணம், எரிபொருள் பெரும்பாலும் நீர்மூழ்கி கப்பல்களில் டீசல் தான் பிரதான எரிபொருளாக இருந்து வருகிறது. எனவே டீசல் நிரப்பும் பொருட்டு அவ்வப்போது நீர்ப்பரப்பிற்கு மேலே அவைகள் வந்தாக வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதன் நகர்வை நாம் பிற நாடுகளால் எளிதாக கணிக்க முடியும். அப்படி மேலே வரும்போது அவ்வாறு கணிக்க முடியும் எனில் நீர்மூழ்கி கப்பலுக்கும் பிற கப்பல்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? இந்த குறையை நிவர்த்தி செய்ய வேண்டுமென்றால் டீசல் பயன்பாட்டுக்கு பதிலாக மாற்று எரிபொருளை நாம் பயன்படுத்த வேண்டும். அதற்கு மின்சாரம்தான் சரியான தீர்வு. ஆனால் ஒரு நீர்மூழ்கி கப்பலின் மின்சார தேவையை எப்படி பூர்த்தி செய்வது? சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்கலாம் என்பது நீருக்கு அடியில் நிச்சயமாக சாத்தியம் இல்லை. அந்த கப்பலை பல நாடுகளுக்கு இயக்கும் அளவிற்கு பேட்டரிகள் போட வேண்டுமென்றால் அதே நீர்மூழ்கி கப்பல் அளவிற்கு பேட்டரி மிக பெரியதாக இருக்க வேண்டும். எனவே மின்சார உற்பத்திக்கு அவர்கள் எடுத்த சோர்ஸ் மிகச்சிறிய அணு உலை போன்ற அமைப்பின் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்து அதன் மூலம் கப்பலை இயக்குவது என்பதுதான். இந்த தொழில்நுட்பம் மூலம் எரிபொருள் தேவை என்பது ஏதுமின்றி சில வருடங்கள் கூட நீருக்கு அடியிலேயே நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்க முடியும். உணவு மற்றும் பிற தேவைகளின் பொருட்டு சில மாதங்களுக்கு ஒருமுறை பூமியின் மேற்பரப்பிற்கு வருவதென்றால் வரலாம்.
பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவை ஒரு பலம் வாய்ந்த நாடாக பறைசாற்றும் வகையில் இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் அமைந்திருப்பதாகவும், இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி இதன் மூலம் உச்சத்தை அடைந்திருப்பதாகவும் பாராட்டியிருக்கிறார் என்பதை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கீதா.